Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கார்த்திகை தீபம் ஸ்பெஷல் அப்பம் ரெசிபி தாங்க பண்ண போகிறோம். அதுவும் பார்த்திங்கன்னா பச்சரிசியை ஊற வச்சு மாவரைச்சி கஷ்டப்படாமல் ஈஸியாக ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் எப்படி பண்ணலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். அப்பம் செய்கிறதுக்கு முக்கால் டம்ளர் அளவு கருப்பட்டி எடுத்திருக்கேன், மூணு ஏலக்காய் சேர்த்துருக்கிறேன், அரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துருக்கிறேன். கருப்பட்டி முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்தால் போதும். கருப்பட்டி நல்லா கரைஞ்சி வரட்டும். இதுக்கு பாகுபதம் எதுவுமே தேவையில்லை. இந்த அளவுக்கு நல்லா கரைஞ்சி வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. நம்மளோட சுகா ஃபுட் ப்ராடக்ட்லேருந்து முப்பத்தி மூணு சிறுதானியங்கள் சேர்த்து சத்து மாவு, மில்லட் ஆட்டா மாவு, சப்பாத்தி மாவு ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு உங்களுக்கு தேவைப்படுதுன்னா ஸ்க்ரீனில் தெரியுது வாட்ஸ்அப் நம்பர் ஹாய் மெசேஜ் அனுப்புங்க, நான் டீட்டெயில் எல்லாம் சென்ட் பண்ணுறேன். இப்போது ஒரு மிக்சர் ஜாரில் பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் அளவு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேங்க. இந்த டம்ளரில் தான் பார்த்திங்கன்னா முக்கால் டம்ளர் அளவு நான் கருப்பட்டி எடுத்திருந்தேன். இப்போ ஒரு பத்து அளவு தேங்காவை சின்ன சின்ன துண்டாக நறுக்கி இந்த மாவு கூடயே சேர்த்துட்டு ஒரே ஒரு சின்ன வாழைப்பழம் சேர்த்தால் போதும். சேர்த்துட்டு இந்த மாவு, தேங்காய், வாழைப்பழம், நம்ம காய்ச்சி வச்சுருந்த கருப்பட்டி கரைசல் இதையும் பார்த்திங்கன்னா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா மையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். தண்ணி அதிகமாகிடக்கூடாது. அதனால தான் கருப்பட்டியை பார்த்திங்கன்னா நம்ம காய்ச்சி இதில் தண்ணிக்கு பதிலாக கருப்பட்டி பாகை சேர்த்து அரைச்செடுக்கிறோம். அரைச்சிட்டு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இருக்குது. இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இட்லி மாவு தோசை மாவு பக்குவத்துக்கு நம்ம கரைச்சி எடுத்துக்கலாங்க. கரைச்சி ரெடியாக இருக்குது. இப்போ சூடான எண்ணெயில் பார்த்திங்கன்னா கரைச்சி ரெடியாக வச்சுருக்கிற அப் அப்ப மாவை இதில் நம்ம சு எண்ணெயில் மிதமான சூட்டில் இருக்கிற எண்ணெயில் ஊற்றிடலாங்க. ஊற்றிட்டு அடுப்பு ஃப்ளேம் பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் இருக்கணும். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே பார்த்திங்கன்னா நல்லா வெந்து அப்பம் தன்னாலேவே எலும்பி வரும். எலும்பி வந்ததுக்கப்புறம் ரெண்டு சைடும் நல்லா திருப்பி போட்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் அப் அப்பத்தை நம்ம எண்ணெயிலேருந்து வடிகட்டி எடுத்துடலாங்க. சூப்பரான அப்பம் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. கார்த்திகை தீபம் ஸ்பெஷல் பச்சரிசியை ஊற வச்சு மாவரைச்சி கஷ்டப்படாமல் பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் அப்பம் ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் இந்த அப்பத்தை உங்கள் வீட்டில் கார்த்திகை தீபம் ஸ்பெஷலாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தாலும் உங்களோட ஃபீட்பேக்கை என்னோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.